கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஒரு பந்தயத்துல ஓடினாலும் ஒருவரே இந்த பந்தய பொருளை பெறுவான். அதே போல தேவனாகிய கர்த்தர் அவருடைய வார்த்தைக்கு பிரியமாய் நடந்து கீழ்ப்படிதலும் தாழ்மையும் உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நம் நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல. எளியவனாகிய தாவீதை, ஆடு மேய்க்கிற தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். பனிரெண்டு பேர்ல யோசேப்பை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. Smart ones, high spirited people, அவங்கள கர்த்தர் எடுக்க மாட்டார். தகுதி இல்லாதவர்களை எடுத்து என் தேவன் தகுதிப்படுத்துகிறவர். ஆமேன். உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர் நம்முடைய தேவன். பரிசேயன் ஆயக்காரன் போய் ஜெபித்த பொழுது, பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்ன தன்னை தாழ்த்தின ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாக தன் வீட்டுக்கு போனான். லூக்கா பதினெட்டு பத்து முதல் பதினாலு வரை. இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். இரண்டு ஸ்திரீகள் எந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி எடுத்துக்கொள்ளப்படுவாள், ஒருத்தி கைவிடப்படுவாள். மத்தேயு இருபத்தி நாலு நாற்பது நாற்பத்தி ஒன்னு வசனங்களில் பார்க்கிறோம். ராத்திரியில் ஒரே படுக்கையில் படுத்திருந்த இரண்டு பேரில் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், மற்றொருவன் கைவிடப்படுவான். லூக்கா பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்பது வசனம் முதல், சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவன் இகழ்ந்தவனை விட்டு, அடுத்த குற்றவாளி, இவரோ தகாததொன்று நடப்பிக்கவில்லையே என்று கடிந்து கொண்டு இயேசுவை நோக்கி, இன்றைக்கு நீர் நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்பொழுது அடியேனை நினைத்தருளும் என்று தன்னை தாழ்த்தின குற்றவாளியை இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொன்னார். ரெண்டு குமாரர்களும் இளையவன் தகப்பனிடம் வந்து ஒப்புரவானது பொழுது கர்த்தர் அவனை ஏற்றுக்கொண்டார். ஆனால் மூத்த மகனின் அணுகுமுறை மிகவும் தவறாக கருதப்படுகிறது. காரணம், தனது சகோதரனின் வருகை மற்றும் தந்தையின் மன்னிப்பு குறித்து பொறாமை மற்றும் வெறுப்புணர்வை உணர்கிறான். இரக்கம் மற்றும் அன்பை காட்டுவதற்கு பதிலாக தனது சுய நீதியையும் தன்னுடைய சொந்த செயல்களையும் பார் தந்தையின் மகிழ்ச்சி மற்றும் தாராள மனப்பான்மையை புரிந்து கொண்டு கொண்டாட தவறி விட்டபடியால் இயேசு கிறிஸ்துவுக்கு பாவிகளின் மீது உண்டான அந்த பரிதவிப்பையும் மறந்து விடுகிறான். கடைசி வரை தனது ரட்சிப்பை முடிவு பரியந்தம் காத்து கொள்ள தவறி விடுகிறான். லூக்கா பத்து லூக்கா பதினைந்து இருபது இருபத்தி எட்டு வசனங்களில் லூக்கா பதினைந்து இருபது இருபத்தி எட்டு வசனங்கள் கெட்ட குமாரன் அவனுடைய சகோதரனை பற்றி கூறுகிறது. மார்த்தாள் மரியாளான இரண்டு சகோதரிகளுள் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். லூக்கா பத்து முப்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு. காயின் ஆபேல் இருவரில் கர்த்தர் ஆபேலின் காணிக்கை அங்கீகரித்தார். ஆதியாகமம் நாலு நாலு ஐந்து வசனங்கள். ரெண்டு மருமகள் ஓர்பாள் ரூத் இருவருள் ஓர்பாள் பிரிந்து சென்று விட்டாள். ஆனால் ரூத் மாமியை பற்றி கொண்டாள். ஏசா யாக்கோபில் கர்த்தர் யாக்கோபை சிநேகித்தார். லாசரு ஆபிரகாமின் மடியில் தேற்றப்படுகிறார். ஒருவனே பந்தய பொருளை பெறுவான்.